அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று சனி மகா பிரதோஷம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்களை பத்தி பாத்துடலாம் வாங்க. இந்த நாள்ல 5 பொருட்களை சிவன் கோவில்ல நடக்கிற பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கேட்ட வரங்கள் கிடைக்குங்க. நினைச்சது நடக்கும், குடும்பம் செழிப்படையும். பிரதோஷத்தின் போது நந்திக்கு நடக்கிற அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், தயிர் இதெல்லாத்தையும் நீங்க வாங்கி கொடுங்க. இந்த பொருட்களால நந்திக்கு அபிஷேகம் செய்யும் போது அவருடைய உடல் எப்படி குளிருமோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துயரங்கள் நீங்கி செழிப்படையும். அதுக்கப்புறம் நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கிற அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகம் அலங்காரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமாக சிவனுக்கு அணிவிக்க தாமரை பூ வாங்கி கொடுக்கலாம். கேட்டது கிடைக்க வாங்கி கொடுக்க வேண்டிய பூன்னு பாத்தீங்கன்னா பொதுவாக தாமரை பூ சிவனுக்கு விருப்பமான மலர்கள்ல ஒண்ணு. சிவனுக்கு தாமரை பூ படைச்சு வழிபட்டீங்கன்னா வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதுவும் மகா சனி பிரதோஷமான இன்னைக்கு சிவனுக்கு தாமரை படைச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா நீங்க வேண்டிய வரங்கள் கிடைக்கும். ஒரு சனி மகா பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையா கடைபிடிச்சீங்கன்னா 120 சனி மகா பிரதோஷ விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 5 பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியாதவங்க இதுல ஏதாவது ஒன்றை மட்டுமாவது நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதனால சிவனுடைய முழு அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன சொந்தங்களே, இன்றைய சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவனுக்கு என்னென்ன பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அபிஷேகத்துக்குன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்னைக்கு நீங்க எந்த சிவாலயத்துக்கு போக போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.